கள் விற்பனை கூடாது என்கின்ற அரசின் கொள்கை முடிவை மாற்றலாகாது என்றாலும், பனை தொழிலில் ஈடுபட்டுள்ளவர்களின் வாழ்வாதாரம் பாதிப்பு குறித்து அரசு பரிசீலனை செய்ய வேண்டுமென தமிழ்நாடு பனைமர தொழிலாளர் நல வாரிய தலைவர் எர்ணாவூர் நாராயணன் திருவாரூரில் பேட்டி.
பட்ஜெட் நடந்தது. இப்போ இந்த மத்திய பட்ஜெட்டில் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தை வந்து அப்படியே ஒதுக்கிட்டாங்க. தமிழகத்துக்கு நிதியெலாம் சரியான முறையில் ஒதுக்காமல் இந்திய வரைபடத்திலிருந்து தமிழ்நாட்டை எடுத்த மாதிரி ஆகிப்போச்சு. ஒரு நல்ல நிர்வாகம் பண்ணுறாங்க தமிழ்நாட்டில். 40க்கு 40 வெற்றி அப்படின்னு கிடைச்ச உடனே அவங்களுக்கு வந்து ஒரு தவறான எண்ணத்தில் அந்த மக்கள் வந்து நம்ம ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, மத்தியில் ஆட்சி செய்கிற ஆட்சியை ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாங்கிறதுக்காக இந்த மாதிரி நம்மளுடைய தமிழகத்தை புறவு தள்ளி வைத்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையாகவே அது வந்து ரொம்ப வருத்தக்கூடிய ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது.
இப்போ அந்த தமிழகத்தில் வந்து டாஸ்மார்க்கெலாம் அதிகமாக இருக்கிற நேரத்தில் குறைக்கணும்னு உத்தரவு போட்டுருக்காங்க. இப்போ கல் வந்து பல தென் மாநிலங்களில் இருக்கிற மாதிரி நம்ம தமிழ்நாட்டிலேயும் வர்றதுக்கு உங்களோட கோரிக்கை எப்படி இருக்குது அரசுக்கு?
தமிழகத்தில் வந்து வழக்கு தொடர்ந்து ஹைகோர்ட்டில் வழக்கு போட்டிருக்காங்க. நீதி அரசர் வந்து இதை வந்து நீங்கள் ஏன் பரிசீலனை பண்ணக்கூடாது அப்படின்னு அரசாங்கத்தை கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி இந்த மதுபானங்கள் கடையெல்லாம் இருக்கிறதுனால இது ஏன் கல்லை நீங்கள் வந்து திறந்து விடக்கூடாது, அந்த கல் கடையை திறந்து விட்டிங்கன்னா கல்லை கொட்டிங்கன்னா அது வந்து பனை தொழிலாளருடைய வாழ்வாதாரம் உயரும், பனைகள் பாதுகாக்கப்படும் அப்படின்னு சொல்லி அரசுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த பனை வாரி தலைவராக இருக்கிற காரணத்தினால அரசு ஒரு கொள்கை முடிவுன்னு வச்சுருக்காங்க. அந்த கொள்கை முடிவுனா அரசு வந்து அந்த தடை செய்யப்பட்ட அந்த கல் விற்பனையை தடை செய்யப்பட்டிருக்கிறது. நான் அதனுடைய தலைவராக இருக்கின்ற காரணத்தினாலே அந்த கொள்கை முடிவு மீறி நம்ம எதுவும் சொல்ல முடியாது.
இப்போ பனை மரங்கள் வெட்டுறது கொஞ்சம் அதிகமாயிட்டே இருக்கு. தனிநபர்கள் வெட்டுறது, வெட்டுறவங்க அதிகமாக இருக்கு.
பனை மரத்தை வந்து ஏற்கனவே ராமநாதபுரத்தில் வந்து ஒரு 1000 பனையை வெட்டினாங்க. இது உடனடியாக அந்த மாவட்ட கலெக்டர் ஆட்சியாளரை கொண்டு புகார் கொடுத்து அந்த புகார் மூலமாக தடுக்கணும்னு சொல்லி போகும்போது அவங்க ஹைகோர்ட்டுக்கு போயிட்டாங்க. அந்த இடத்து ஓனர் வந்து ஹைகோர்ட்டுக்கு போயிட்டாங்க. இப்போ தடை செய்யப்பட்டது மரம் இருக்குது. அதாவது தடை செய்யப்பட்ட மரங்கள் தேங்கு மரம், சந்தன மரங்கள் போன்ற மரங்கள் மட்டும்தான் தடை செய்யப்பட்டு அரசால் தடை செய்யப்பட்டிருக்கிறது. அதை வெட்ட வேண்டும் என்று சொன்னால் அது அரசிடம் அனுமதி வாங்கி வெட்ட வேண்டும். பனை மரம் வந்து அதே கோர்ட்டு, இதே மதுரை கோர்ட்டில் என்ன பண்ணியிருக்குன்னா, நீ பனையை வந்து வெட்டாதீங்க, வெட்டுற மாதிரி இருந்தால் நீ மாவட்டத்தின் ஆட்சியாளர் அனுமதி வாங்கி தான் வெட்ட வேண்டும் என்று அவங்க உத்தரவை போட்டிருக்காங்க. இருந்தாலும் தனி நபர்களுடைய இடத்துல இருக்கிறதுனால அவங்களுக்கு வெட்டுற உரிமை இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய இடத்துல உள்ள பனையை வெட்டலாம். இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா சோலார் எல்லாமே ராமநாதபுரத்தில் வந்து சோலார் தான் நிறையா பண்ணுறதுனால அந்த அங்கே வந்து விலைகள் கம்மியாக இருக்குது, லேண்டு விலை கம்மியாக இருக்கிறதுனால அங்கே அதிகமான பனை மரங்கள் ராமநாதபுரத்தில் நிறைய பனை மரங்கள் அதிகமாக இருக்குது. தமிழ்நாட்டில் அங்கே தான் அதிகமாக இருக்குது. அங்கே தான் நிறைய பனை தொழிலாளி அங்கே தான் அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் நாங்களும் முடிந்த அளவுக்கு பனை மரம் வெட்டுவதை தடுத்து கொண்டிருக்கிறோம், புகார் கொடுத்து கொண்டு. இப்பொழுது கூட நாகப்பட்டினத்தில் சமயத்தில் நிறைய பனையை வெட்டிட்டாங்க.
அது போய் நாங்கள் வந்து விசாரிக்கின்ற பொழுது அது அரசே வந்து பொதுப்பணித்துறையை வந்து காவாக எடுக்கிறதுக்காக தான் அந்த மரத்தை எடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க தகவல் சொல்கிறாங்க. சென்னையில் வந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் இதே மாதிரி பனை ஒரு 60 பனை வெட்டினாங்க. நேரடியாக போய் நான் பார்வையிட்டு அது புகார் கொடுத்து வழக்குப்பட்டு பனை வெட்டினாமல் நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
இப்போ சாலை விரிவாக்கத்துக்காக பனை மரம் மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா மரத்தையும் இப்போ வெட்டிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த மரத்தை திருப்பி நடுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அந்த இடத்துல இல்லை.
இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 15 கோடி மரம் இருந்திருக்கு. இப்போ 5 கோடி மரம் தான் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து போன முறை கலைஞருடைய பிறந்தநாளை முன்னிட்டு தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற 14 கடற்கரை ஓரங்களில் 14 மாவட்டத்தில் கடற்கரை ஓரங்களில் 1 கோடி பனை தான் விட்டோம். போன அக்டோபர் 1ஆம் தேதி 1 கோடி ஒரே நாள் 1,20,000 மாணவர்கள், NSS மாணவர்கள் 1,20,000 மாணவர்கள் இருந்தாங்க. 9 அமைச்சர்கள் கலந்துக்கிட்டாங்க. ஒரே நாளில் 1 கோடி பனையை விதையை நட்டு உலக சாதனை எனக்கு கொடுத்துருக்காங்க. உலக சாதனை பட்டம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் தொடர்ந்து நாங்கள் வந்து இப்போ அந்த பனையை நடுற வேலையை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். பனை வெட்டுறதே முடிஞ்ச அளவு நாங்கள் வந்து சிஎம்கிட்ட சொல்லியிருக்கோம். மனு கொடுத்து அதை தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறோம்.
இந்த பனை மரங்கள் நடுறதை வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வச்சு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா சார்?
முடிவு பண்ணணும். பண்ணுறதுன்னு பார்க்காம நாங்களாம் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, இப்போ எல்லாமே ஏரிங்க, அதாவது லேண்டில் போய் பண்ணும்போது அவங்க வந்து பயன்படுத்தும் போது மனையை வெட்டிடுறாங்க. இப்போ இந்த முறை நாங்கள் நடுறது பார்த்திங்கன்னா எங்கெங்கெல்லாம் ஏரிகள் இருக்குது, எங்கெல்லாம் காவாங்கல் இருக்குது, வாய்க்கால்கள், அந்த குளங்கள் எங்கெல்லாம் இருக்கோ அந்த இடத்துல நடக்கூடிய ஏற்பாடு. அது வந்து இந்த அடுத்த மாதத்துல தான் பனை விதைகள் கிடைக்கும். ஆகஸ்ட்டு செப்டம்பர் தான் பனை கிடைக்கும். அக்டோபர் மாதம் நடணும். அந்த விதையர் மாதம் ஒரு வருஷத்துக்கு 2 மாதம் தான் விதையே கிடைக்கும். அதனால் அதை எடுத்து நடணும்.
இன்னைக்கு ஆன்லைன் வர்த்தகம் வந்து அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கு. அதை பற்றி உங்களோட நிலைப்பாடு?
ஆன்லைன் வர்த்தகத்தினால் சிறிய வியாபாரிலாம் எல்லாமே முடிச்சுட்டாங்க. நடுத்தர வியாபாரி கீழே உள்ள வியாபாரிலாம் பண்ண முடியல. இந்த ஜிஎஸ்டியை போட்ட பிறகு பார்த்திங்கன்னா ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. அவங்க உழைக்கிறதெல்லாம் இந்த ஜிஎஸ்டி தான் கட்டிகிட்டு இருக்காங்க. சொன்ன மாதிரி அன்றைக்கி ராகுல் இதில் பேசின மாதிரி, பார்லிமெண்ட்டில் பேசின மாதிரி நடுத்தரத்துக்கு கீழே உள்ள அவ்வளோ பேரும் நசுக்கப்பட்டு விட்டார்கள். எல்லா பொது நிறுவனமும் அதானி அம்பானிக்கு ஒப்படைச்சிட்டு இருக்கிறாங்க. சிறிய வியாபாரி மேலே தான் வரி அதிகமாக போடுறாங்க. நடுத்தர வணிகர்கள் யாருமே தொழில் செய்ய முடியல. இருந்தாலும் அரசு போடுற சட்டத்தை மீறி நம்ம என்ன செய்ய முடியும்?
இப்போ இது எல்லாமே இப்போ ஜிஎஸ்டிக்குள்ளே கொண்டு வந்துட்டாங்க. இந்த பெட்ரோல் டீசல் கொண்டு வராமல் இருக்கிறதால நமக்கு டிராவல் சார்ஜஸ் நிறையாவே இருக்குது. நம்ம வணிகர்கள் நம்ம போய் இப்போ ஜாமான் எடுத்து வருது, அதனாலேயே விலை அதிகமாகுது. பெட்ரோல் டீசல் விலையை வந்து ஜிஎஸ்டிக்குள்ளே கொண்டு வரதுக்கு நம்ம ஏதாவது
அது பல முறை சொல்லியாச்சு. ஜிஎஸ்டியில் கொண்டு வச்சு எல்லா மாநிலமும் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் பண்ண மாட்டேங்கிறாங்க. ரைட்டு.
யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேருக்கு இது தெரியல. அதை நான் உங்களுக்கு சேவை என்ன சேவை, பேங்கிங் சேவை என்ன வேணுமோ அதை நீங்கள் வந்து எங்கிட்ட பெற்றுக்கொள்ளலாம். இந்த புதிய பேங்க்னால கூட்டம் இருக்காது. உங்களுக்கு சேவை சீக்கிரமாகவே செய்து தரப்படும். இந்த வாய்ப்பை நீங்கள் யூஸ் பண்ணி பேங்க்குக்கு நீங்கள் வாங்க, எங்களை வந்து கன்சல்ட் பண்ணுங்கள். ஃபோன் நம்பர்ஸ்லாம் அந்த பேம்ப்ளெட்ஸில் கொடுத்துருக்கு, அதுக்கு கால் பண்ணலாம், நீங்கள் வந்து பேசலாம். Bank of Maharashtra Mullainpet branch.
வாழ்த்துரை வழங்கிய மேலாளர் அவர்களுக்கு நன்றி சொல்லி அடுத்து வாழ்த்து அவரை கௌரவிக்க. சரி.